கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கு அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிற ஜனங்கள் நிறைய பேர். சுவிசேஷகம் சொல்ல போனாலும் நீங்கள் சொல்ல வேண்டாம் என்று தடுக்கிறவர்களும் நிறைய பேர். நிறைய பேர் இயேசுவை பற்றி தெரிஞ்சிக்க விரும்பாதவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. என் கிறிஸ்துவ மத்தியிலே பின்மாற்றத்துக்கு போனவங்க மறுபடியும் வர்றதுக்கு மனசு இல்லாமல் இருக்காங்க. எப்படி இன்னொன்று, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஆண்டவருடைய வருகை சமீபம் என்பதை அறியாமல் நம்ம இன்னும் கொஞ்ச நாள் உலக பிரமாண காரியங்களிலே வாழ்ந்து கொண்டு இருக்கலாம் என்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களும் நிறைய பேர். அவர்களுக்காக இந்த பாட்டு. திரும்பு மனம் திரும்பு, பரலோக சமீபமே, விரும்பு இயேசுவை விரும்பு, அவர் வருகை சமீபமே. காலங்கள் போன திரும்ப வராது, கிருபையின் நாட்களை தள்ளாதே. காலங்கள் போனா திரும்ப வராது, கிருபையின் நாட்களை தள்ளாதே. திரும்பு மனம் திரும்பு, பரலோக சமீபமே. விரும்பு இயேசுவை விரும்பு, அவர் வருகை சமீபமே. நாளை நாளை என்று நாளை கடத்தி நாசம் அடையாதே. நாளை நாளை என்று நாளை கடத்தி நாசம் அடையாதே. மாய உலகத்தின் மயக்க பாதையில் மனதை செலுத்தாதே. மாய உலகத்தின் மயக்கும் பாதையில் மனதை செலுத்தாதே. திரும்பு மனம் திரும்பு, பரலோகம் சமீபமே. விரும்பு இயேசுவை விரும்பு, அவர் வருகை சமீபமே. கர்த்தரின் வருகையில் தாமதம் எண்ணி ஏளனம் செய்யாதே. கர்த்தரின் வருகையில் தாமதம் எண்ணி ஏளனம் செய்யாதே. கடின உள்ளத்தோர் எவரும் மாறிட சந்தர்ப்பம் தருவாரே. கடின உள்ளத்தோர் எவரும் மாறிட சந்தர்ப்பம் தருவாரே. திரும்பு மனம் திரும்பு, பரலோக சமீபமே. விரும்பு இயேசுவை விரும்பு, அவர் வருகை சமீபமே. நன்றி.